வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் உங்களில் ஒருவன், உங்கள் அன்பு தோழன். இந்த தடவை நம்ம SG60 சீரீஸ்ல நம்ம அடுத்ததா பார்க்க போற ஒரு சூப்பரான ஒரு சுவாரஸ்யமான இடத்தை பத்தி தாங்க. இந்த இடத்தோட பேரை கேட்டோம்னாக்கா உங்க மனசுல என்ன தோணுதுன்னு பார்ப்போம். வாட்டர்வேல ஒரு சுவாரஸ்யமான ஒரு வாக், அது மட்டும் இல்லைங்க, சைக்கிளிங் பாத்துல குடும்பத்தோட சிரிச்சுக்கிட்டே ஒரு ரைடு, அதுக்கப்புறம் தரமான ஒரு சாப்பாடு, அதுக்கப்புறமா ஷாப்பிங் பண்ணிட்டு அப்படியே கிளீனான காமான ஒரு வைபு. அதனால தாங்க நிறைய பேர்கிட்ட நீங்க சிங்கப்பூர்லயே பெஸ்ட் ஃபேமிலி டவுன் எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா நம்ம புங்கோல் தான் சொல்லுவாங்க. வாங்க அதை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். சரி, பேர்ல இருந்தே ஆரம்பிப்போமே. இந்த இடத்தோடைய பேரு புங்கோல் அல்லது பொங்கோல் அப்படின்னாக்கா மலாய் மொழியில என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு 5 வினாடி கொடுக்குறேன், அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருங்க. இப்ப நீங்க நல்லா யோசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த புங்கோல் அப்படின்ற இடத்துக்கு என்ன அர்த்தம்னாக்கா, மரத்துல இருக்கிற பழத்தை கீழே விழ அடிக்கிறதுக்காக ஒரு குச்சியை வச்சு பயன்படுத்துவாங்கல்ல, அதுதாங்க அர்த்தம். இதை கேட்கிற பொழுது இந்த காட்சியை நீங்க ஒரு நினைச்சு பாருங்களேன். நம்ம ஊர்ல ஒரு அடர்ந்த மரங்கள் இருக்கு, பழங்கள் நிறைய தொங்கிக்கிட்டு இருக்கு, யாரோ ஒருத்தர் கையில குச்சி பிடிச்சுக்கிட்டு மேல பாத்துக்கிட்டே குலுக்குறாரு, பழங்கள் கீழே விழுது. இதுதாங்க இதனுடைய காட்சி அமைப்பு. இந்த ஒரு காட்சியை நமக்கு என்ன சொல்லுதுனாக்கா, புங்கோல் ஆரம்பத்துல சிட்டி லைஃப் இல்லைங்க, இது ஷாப்பிங் மால்களே இல்லாத, வானுயர்ந்த கட்டடங்களே இல்லாத ஒரு இடமா தான் இருந்துச்சு. அது முழுக்க முழுக்க மரங்கள், பல வகைகள், தோட்டங்கள், அதுக்கு மட்டும் இல்லாம திறந்த வெளிகளோட இருந்த இணைந்து வாழ்ந்த ஒரு இயற்கையை சார்ந்த கிராமப்புற பகுதி தாங்க இது. அப்பாடா. சிங்கப்பூர் வரலாறு என்றாலே நம்ம எல்லாருக்குமே உடனே பள்ளி பாடப்புத்தகத்தை தான் நமக்கு நினைவுக்கு வரும். 1819ஆம் ஆண்டு ஸ்டாம்ஃபோர்ட் ராஃபிள்ஸ் அவர்களுடைய வருகை. அங்கதான் கதை ஆரம்பிச்ச மாதிரி நம்ம படிச்சிருப்போம். ஆனா பதிவுகள், ஆய்வுகள், வரலாற்று கட்டுரைகள் எல்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? அந்த கதை ஆரம்பிச்ச இடம் அதுவல்ல. 1819க்கு முன்னாடியே சிங்கப்பூர்ல வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்த இடங்களில் முக்கியமான ஒன்றுதான் இந்த புங்கோல் பகுதி. குறிப்பா இங்க மலாய் மீனவ குடியிருப்புகள் இருந்துச்சு. கடலும் ஆறும் நடுவுல சின்ன சின்ன மர வீடுகள், கரையோரத்துல கட்டிய குடிசைகள், கடலுக்குள் செல்லும் சம்பன் படகுகள், தினமும் மீன் பிடிச்சு வாழ்ந்த எளிமையான ஆனா நிறைவான ஒரு வாழ்க்கை இங்க இருந்துச்சு. நகரம், துறைமுகம், வணிகம் எல்லாமே உருவாகிறதுக்கு முன்னாடியே இங்க ஒரு சமூகம் இருந்தது, வாழ்ந்தது, வளர்ந்தது. அதனாலதான் வரலாற்றாளர்கள் தெளிவாக சொல்றாங்க, புங்கோல் என்பது சிங்கப்பூர்ல பழமையான மனித குடியேற்ற பகுதிகளில் ஒன்று. சிங்கப்பூர் நகரம் உருவாகும் முன்பே இந்த மண்ணில் மனித வாழ்க்கை ஆழமான வேர்களை போட்டிருந்தது என்பது உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா?
பழைய புங்கோலோட முக்கியமான இடம் எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா அது கம்பாங் வாக் சுமாங். இங்கே தாங்க நம்ம ஹீரோட என்ட்ரி. வாக் சுமாங் அப்படின்னு ஒருத்தர் ரியோ ஐலாண்ட்லேருந்து இங்க வந்தவர். அவர் யாருனாக்கா சும்மா ஒரு மீனவர் மட்டும் இல்ல, அவர் ஒரு வயலின் இசை கலைஞரும் கூட. அந்த காலத்துல அரச அரண்மனையில இசை வாசிக்கிற அளவுக்கு உயர்ந்த திறமை அவர்கிட்ட இருந்துச்சுனாக்கா பாத்துக்கங்களேன். பின்னாளில் அவர் குடியேறி வாழ்ந்து வந்த ஊர் தான் கம்பாங் வாக் சுமாங்கா வளர்ந்துச்சு. இன்னைக்கு நீங்க மேப்ல பாக்குற சுமாங் வாக், சுமாங் LRT இவை எல்லாமே சுமாங் வைந்த பெயர்கள் தான். இந்த இடத்துக்குள்ளதான் ஒரு இசை கலைஞரோட, அது மட்டும் இல்லாம ஒரு மீனவரோட பாரம்பரியம் மறைஞ்சு கிடக்குது. அதனால தாங்க புங்கோல் தனித்துவம் மிக்கது. கம்பாங் வாக் சுமாங்ல வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா அது ஒரு சும்மா ஒரு மீனவரோட குடியிருப்பு கிடையாது, அது ஒரு சமூக வாழ்வு. அங்க வீடுகள் நிறைய இருந்துச்சு, சுற்றிலும் பல மர தோட்டங்கள் இருந்துச்சு. அதோட சேர்த்து ஒரு ஆழமான கிணறு. கோடை காலத்துல மழை இல்லாத நேரத்துல கூட அந்த கிணத்துல தண்ணீர் வற்றவே இல்லைன்னு ஊர்க்காரங்க நம்புனாங்க. அந்த கிணறு வெறும் தண்ணீருக்கான இடம் இல்லைங்க, அது ஊருக்குள்ள நம்பிக்கையோட அடையாளம். மஸ்ஜித் வாக் சுமாங் அப்படிங்கிற அந்த ஊரின் ஆன்மீக மையம் இருந்துச்சு. அங்கதான் மத வழிபாடுகள், பண்டிகைகள், ஊருக்குள்ள முக்கிய முடிவுகள் எல்லாமே அங்கதான் பேசப்பட்டு தீர்மானிக்கப்பட்டுச்சுன்னா பாத்துக்கங்களேன். அதுக்கப்புறம் 1950களில் புங்கோல் மலாய் பள்ளி தொடங்கப்பட்டதால அந்த ஊர் குழந்தைகளுக்கு முறையான கல்வி கிடைக்க ஆரம்பிச்சது. இதையெல்லாம் சேர்த்து பாத்தீங்கன்னாக்கா புங்கோல் சும்மா வெறும் மீன் பிடிச்சு வாழ்ந்த ஒரு கிராமம் இல்ல, அது கல்வி, மதம், சமூக ஒற்றுமை ஆளின் ஒன்னா இருந்த ஒரு முழுமையான சமூக குடியிருப்பு. காலம் நகர நகர இந்த இடத்துக்கு வந்து குடியேறி நிறைய பேர் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் புங்கோல்ல விவசாயமும் பண்ணை தொழிலும் வேகமா வளர்ந்துச்சு. பன்றி பண்ணைகள், கோழி பண்ணைகள், பயிர் நிலங்கள், எங்க பார்த்தாலும் கிராமத்து உழைப்பின் சுவடு. ஒரு காலத்துல புங்கோல் என்றாலே பன்றி பண்ணைகளின் நிறைந்த பகுதியாக அடையாளம் காணப்பட்ட அளவுக்கு விவசாயம் இங்கே வலுவா இருந்துச்சு. இன்னைக்கு உயரமான குடியிருப்புகள், அது மட்டும் இல்லாம பூங்காக்கள், சுத்தமான சாலைகளை பார்த்தா இந்த கிராமப்புற கடந்த காலத்தை கற்பனை பண்ணுற கதை கஷ்டம். ஆனா அதுதாங்க உண்மை. இந்த நவீன நகரத்தோட அடிப்படை அன்றைய கிராம வாழ்க்கை தான்னாக்கா உங்களால நம்ப முடியுதா? அதன் பிறகு 1960களிலிருந்து 1980 வரைக்கும் வந்தப்ப புங்கோலோட முகமே மாற ஆரம்பிச்சது. நகரத்துல வாழ்ந்த மக்கள் இது ஒரு வார இறுதி ஓய்வு இடமாக மாற்றினார்கள். கடற்கரை ஓரமா இருக்கும் கடல் உணவு கடைகள், தூண்கள் மேல் கட்டப்பட்ட கெலாங் முறையிலான உணவகங்கள், புங்கோல் பாயிண்ட்ல அடிக்கும் கடல் காற்று, இவை எல்லாமே சேர்ந்து ஒரு சுகமான அனுபவமாக மட்டும் மாட்டுச்சுங்க. 1920களிலேயே புங்கோல் மிருகக்காட்சி சாலைன்னு ஒண்ணு இருந்துச்சு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? சிங்கப்பூர்ல இது தனியார் முறையில் நடத்தப்பட்ட ஒரு மிருக காட்சி சாலை. அதனாலேயே புங்கோல் அப்ப ஓய்வு எடுக்கும் இடமாகவும் சுற்றுலாவுக்கு வரும் இடமாகவும் இவைகளாக இடமாறி இருந்தது என்பதுதான் உண்மை.
ஆனா வரலாறு என்றாலே சந்தோஷமான கதைகள் மட்டும் இல்லைங்க. 1942ல நடந்த படுகொலை காலத்துல புங்கோல் கடற்கரை ஒரு துயரமான நிகழ்வுகளுக்கான இடமாக பயன்பட்டது. பலர் உயிரிழந்த அந்த கால நினைவுகள் இந்த பகுதி வரலாற்றுல ஒரு கனமான அமைதியை விட்டு சென்றது. அது மட்டுமல்ல, போர் முடிந்ததுக்கு அப்புறம் இந்த ஊரார் மீண்டும் கம்பம் வாழ்க்கையை மெதுவாக கட்டி எழுப்பினாலும் அந்த ஒரு அத்தியாயம் புங்கோல் நினைவுகளில் எப்போதும் ஒரு சுமையாக இருந்து கொண்டே இருக்கிறது. 1980கள்ல இன்னொரு பெரிய மாற்றம் நடந்துச்சு, நில மீட்பு. பழைய கம்பவுண்ட் பகுதிகளை மெல்ல மெல்ல அகற்றப்பட்டு புதிய திட்டங்களுக்கு இடம் கொடுக்க ஆரம்பிச்சது. 1996களில் அரசு அறிவித்தது புங்கோல் 21, அதாவது 21ஆம் நூற்றாண்டிற்கான நீர்ப்பாதை நகரமாக இதை மாற்ற திட்டமைச்சது. புங்கோல் வட்டாரமே என்பது இயற்கையாக உருவான ஆறு இல்லை, இது மனிதர்களால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு நீர்ப்பாதையா தான் இங்க இருந்துச்சு. இந்த வாட்டர்வே உருவாக்கப்பட்ட முக்கிய நோக்கம் என்னன்னாக்கா, புங்கோலை ஒரு வாட்டர் ஃப்ரண்ட் டவுனாக மாற்றவும், குடியிருப்புகளுக்கு மட்டுமல்லாமல் இயற்கைக்கும் இடையே சமநிலையை கொண்டு வருவது மட்டும்தான் அதனுடைய ஒரு அழகான நோக்கம். அதனாலதான் இந்த நீர்ப்பாதை சும்மா ஒரு அழகுக்காக மட்டும் உருவாக்கப்பட்டதல்ல, இது பல வேலையை செய்கிறது. என்னென்ன பண்ணுது தெரியுமா? மழை நீரை சேகரிப்பதற்காகவும், அது மட்டுமல்லாம வெள்ளத்தை கட்டுப்படுத்துவதற்காக, சுற்றுப்புறத்தை குளிர்ச்சியாக வைத்திருக்கவும், மக்கள் நடந்து செல்வதற்காக மட்டுமல்லாமல் சைக்கிள் ஓட்ட, ஓய்வு எடுக்க இந்த வாட்டர்வே சிங்கப்பூரிலேயே நீளமான மனிதர்களாக உருவாக்கப்பட்ட நீர்ப்பாதை. இதன் இருபுறமும் பூங்காக்கள், நடைபாதைகள், விளையாட்டு இடங்கள், குடும்பங்கள் நேரம் செலவிடும் இடங்கள். அது மட்டுமல்லாம இந்த இடம் ஒரு அழகான சுற்றுப்புற சூழலுக்கு தகுந்தாறு போலவும் அமைக்கப்பட்டிருக்குது. நகர வாழ்க்கையிலிருந்து ஒரு பகுதியாக இது அழகாக அமைக்கப்பட்டிருக்குது. சுருக்கமா சொல்லணும்னாக்கா, மழைநீரை கையாளவும் மக்களின் வாழ்க்கையை அழகாக்கவும் மனிதன் உருவாக்கிய நீர்ப்பாதை தான் புங்கோல் வாட்டர்வே. இதனாலதான் இன்று புங்கோல் சிங்கப்பூர்ல பெஸ்ட் வாட்டர் ஃப்ரண்ட் டவுனாக விளங்கி வருகிறதில் சற்றளவும் ஐயமில்லை. இன்னைக்கு நம்ம பார்க்கிற புங்கோல் வாட்டர்வே, பூங்காக்கள், மிதிவண்டி பாதைகள், அது மட்டும் இல்லாம பசுமை நகர திட்டங்கள், குடும்பங்களுக்கு ஏற்ற குடியிருப்புகள், இவையெல்லாம் அந்த நீண்ட பயணத்தின் முடிவு. ஒரு காலத்துல மீனவர் கிராமமா தொடங்கிய இடம் இன்னைக்கு சிங்கப்பூர்லேயே மிக சிறப்பான திட்டமிட்டமிடப்பட்ட நவீன நகரங்கள்ல ஒன்னா மாறி இருக்குது. இதுதான் புங்கோலோட கதை. அடுத்த தடவை நீங்க புங்கோல் வாட்டர்வேல ஒரு நடைப்பயணம் போகும்போது சும்மா அந்த அழகான காட்சிகளை பார்த்து ரசிக்கிறது மட்டும் இல்லாம அந்த அமைதியான பாதைக்கு கீழே இந்த மண்ணுக்குள்ள ஒரு காலத்துல வாழ்ந்த மீனவர்களுடைய உழைப்பு, கம்போங் வழியில ஒரு ஓடி விளையாடிய குழந்தைகளோட சிரிப்பு, நிலத்தை உழுத விவசாயிகளினுடைய வியர்வை, இதையெல்லாம் தாண்டி வந்த நூற்றாண்டுகளின் வரலாறு ஒளிஞ்சு கிடக்கின்றது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதனால தான் புங்கோல் வெறும் ஒரு மாடர்ன் நெய்பர்ஹுட் கிடையாது, அது கடந்த காலமும் இன்றைய நாளும் மௌனமாக கைகோர்த்து நடக்கிற ஒரு இடம். புங்கோல் பார்க்கிற இடம் மட்டுமல்லங்க, உணரக்கூடிய இடமும் தான்.
இந்த மாதிரி சிங்கப்பூர்ல இருக்கிற இடங்களை பற்றியான ஆழமான வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்ளணும்னாக்கா இந்த Mixture Mindset சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்க நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.